Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஜுவல்லரி ஷாப்போட பொங்கல் ஆஃபர் வந்து முடிய போகுது. அந்த ஆஃபர் தான் நான் என்னன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்ல போகிறேன். வேறு எந்த ஷாப்பும் இல்லை, GRT ஜுவல்லர்ஸில் பொன் பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஜனவரி முடிய போகுது, பொங்கலும் வரப்போகுது. அதனால இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எடுக்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக போய் எடுத்துக்கோங்க. என்ன ஆஃபர் சொல்லிட்டு வாங்க வேகமாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் இது வந்து நேத்தையோட கோல்டு ரேட்டு பார்த்துக்கோங்க. அதாவது 24 கேரட் வந்து நம்மளுக்கு வந்து 14,314 ரூபாவும், 22 கேரட் 916 வந்து 13,121 ரூபாவும், 18 கேரட் தங்கம் வந்து 10,946 ரூபாவும், அதுக்கப்புறம் சில்வரில் வந்து கிராமுக்கு 287 ரூபா 10 பைசாவும், அதுவே சில்வர் வந்து கேஜியில் வாங்கினா 2,87,100 ரூபா. பிளாட்டினம் கிராமில் வாங்கினா 6,809. பிளாட்டினம் 10 கிராம் வந்து 68,090 ரூபா ஆகுது. இப்போ ஆஃபர்க்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கோல்டு ஜுவல்லரியில் நீங்கள் வாங்குகிற ஒரு நகைக்கு 20% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. வேஸ்டேஜில் 20% வரைக்கும் கோல்டு ஜுவல்லரியில் ஆஃபர் கொடுக்குறாங்க வேஸ்டேஜில். அடுத்தது சில்வர் ஆர்டிகல்ஸில் வந்து 25% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க வேஸ்டேஜில். அடுத்தது டைமண்ட் ஜுவல்லரி. டைமண்ட் ஜுவல்லரியில் அப் டு 25% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அண்ட் டைமண்ட்னா அன்கட் டைமண்ட் வேல்யூலேருந்து. சில்வர் ஜுவல்லரியில் வந்து 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. எம்ஆர்பியிலேருந்து 10% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. இதை வந்து டிசம்பரில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து பொங்கல் வரப்போது, ஜனவரியில் எப்போ வந்து கட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. யாராவது வாங்கணும், ஜுவல்லரி வாங்கலை, இன்னும் நகை வாங்கலை, நகை வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போவே போயிட்டு இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் பக்கத்தில் எந்த GRT jewellers இருந்தாலும் எல்லா GRT ஜுவல்லர்ஸ்லையுமே இந்த ஆஃபர் இருக்குது. அதனால் இப்போவே போயிட்டு நகை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.